ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதே மாதிரி நம்ம சுரேஷ் சக்கரவர்த்தி சொன்னார், இங்கே எல்லாமே பயங்கரமான நடிப்பு ஜாம்பவான்லாம் இருக்காங்க. உண்மைதானே. ஏன்னா இங்கே நிறைய பேர் எல்லாருமே சூப்பர் ஆர்டிஸ்ட் தான். இங்கே நான் வந்துட்டு பேசிக் லேர்னர் நடிப்பை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். நான் சொல்லியிருக்கேன் நிறைய இன்டர்வியூலாம் சொல்லியிருக்கேன். Because I am வந்துட்டு மற்றவங்களாம் வந்து காலேஜ் முடிச்சிட்டெல்லாம் போனவங்க. பட் நான் இப்போ தான் வந்து ஸ்கூல் சேர்ந்துருக்கேன் நடிப்பை பொறுத்த வரைக்கும். லாக்டவுனில் வந்துட்டு ஆக்சுவலாக மைம் கோபி அண்ணன் தான் வந்துட்டு எனக்கு ஆக்டிங்லாம் சொல்லி கொடுத்தது. பயங்கரமாக வந்துட்டு அவர் ஒன்று பயங்கரமாக பண்ணி காட்டுவார். அண்ணா என்னென்ன என்னென்னமோ பண்ணுறீங்களே என்னென்னு கேட்பேன். இதெல்லாம் எப்படி பண்ணுறீங்கன்ட்டு. இல்லை தம்பியா தம்பியா அதை ஒன்றும் இல்லை தம்பியான்னு வர்றாரு. அவர் பேச பேசுகிறதே நம்ம அது பார்த்துனே இருக்கலாம். அதுலேயே நம்ம நிறைய நடிப்பை கற்றுக்கலாம். ஒரு சின்ன விஷயம் தான் பேசுவார், அதில் ஆயிரத்தி எட்டு ரியாக்ஷன் கொடுப்பார். யார் அந்த மனுஷன் இந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறான்ட்டு. இதெல்லாம் நம்ம எப்போ பண்ணுறது? லவ் யூண்ணே. நீங்கள் கொடுத்த அந்த சின்ன சின்ன டிப்ஸை வச்சு தான் இன்ன வரைக்கும் வந்து ஓட்டின்னு இருக்கேன். அதை வச்சு தான் மலையாளத்துலலாம் அப்படியே தாஜா பண்ணிருக்கேன். ரொம்ப லவ் you, always love யூண்ணே. அண்டு பிரிட்டோ தண்ணி குடி குடி குடிச்சிட்டு. ஆ சரி சரி, அவசரம் இல்லை, குட்றா, பிரச்சனை இல்லை. ஆ ஆக்சுவலாக வந்துட்டு இந்த கதை தான் அவன் சொன்ன மாதிரி வந்துட்டு அவன் பிரிட்டோ சொன்னோடனே ஃபஸ்ட்டு ரியோ டார்லிங் தான் சொன்னார். பிரிட்டோ ஒரு கதை இருக்குது டார்லிங், நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா நீங்கள் பண்ணுங்கன்னு. ஓகே நான் பிரிட்டோட சொன்னேன், ஓகேடா வா சொல்கிறேன்னு பிரிட்டோ வந்து சொன்னார். சொன்னால் உண்மையாலுமே அவன் நரே நரேஷனே வந்துட்டு செம்மையாக இருந்தது. சொல்கிற விதெல்லாம் வந்து பயங்கரமாக இருந்தது. ஓகே நம்மளுக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது. ஏன்னா ஆஃப்டர் லியோக்கு அப்புறம் எனக்கு நிறைய அந்த நெகட்டிவ் ஷேடு தான் வந்தது ஃபுல்லாகவே நிறைய. அதே மாதிரி அதான் நம்ம இண்டஸ்ட்ரியில் தெரியல, போலீஸ்காரனா போலீஸ்காராக வந்துன்னு இருப்பாங்க ஒரு பத்து வருஷத்துக்கு, வில்லனா அப்படியே வில்லனாகவே இருப்பாங்க. அதே மாதிரி தான் எனக்கும் அதே மாதிரி தான் வந்துட்டு சைக்கோ அப்படியே சைக்கோ த்ரில்லராக தான் வந்துருந்தது. சொல்கிறோம்ல சார் நீங்கள் எடுத்தோடனே அப்படியே கத்தியை தூக்கின்னு ஓடுறீங்க சார், ஓடி அப்படியே கழுத்தலாம் அப்படியே அப்படிலாம் சார் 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 அது வேணாம் சார், ஒன்று பண்ணியாச்சு போதும் சார், எனக்கு ஜாலியாக பண்ணணும் எனக்கு ஒரு ஆசை, எனக்கு எனக்கு sandy ஜாலியாக அந்த மாதிரி பண்ணுவோம் சார். பிரிட்டோ சொன்னோன்னே ரொம்ப பிடிச்சிச்சு, இதான்ப்பா ஜாலியாக இருக்குப்பா. அப்போ பிரிட்டோட ஒரே சாங், பிரிட்டோ சாங் ஏதாவது இருக்கான்னு கேட்டேன். அண்ணே இருக்குண்ணே, உங்களுக்கு மட்டும் தான் ஜாலியான பாடுது. அப்பா அது ஒன்று போதுன்னா அது ஜாலியாக இருந்தது. ஏன்னா கதையாகவே வந்துட்டு அதுவும் அம்மா கேரக்டர்லாம் சூப்பராக நடிச்சிருக்காங்க. அவங்களாம் சான்ஸ் இல்லை, எல்லா எல்லாத்துலேயும் சொல்ல. அதுவும் நட்டி சார்லாம் வந்துட்டு இப்போ தான் வெளில சொல்லுங்க சார், என்ன ஆக்டர் சார் நீங்கள், ஐயோ கர்ணன் படத்துலலாம் என்னமா நடிச்சிருப்பீங்கன்ட்டு. இவ்வளோ இவ்வளோ நடிப்பு இவ்வளோ பட்டாளத்து நடுவில் நம்மளும் வந்திருக்கோமேன்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பிரிட்டோ கிரேட்ரா, ரொம்ப ரொம்ப செம்மையாக வந்திருக்கு. என் படம் செம்மையாக வந்திருக்கு. மற்றவங்க படம் வந்துட்டு அவன் எனக்கு தெரியும் நட்டி சார்து ஆல்வேஸ், அதுவும் ரியோ டார்லிங், ரியோ டார்லிங் பற்றி சொல்லவே தேவையில்லை. Because always sweet heart எல்லாருக்குமே. ஆ வேறு ரொம்ப வருஷம் ரொம்ப வருஷம் பழக்கம் எங்களுக்குள்ள, பயங்கரமான ஒரு நட்பு. ஏன்னா இப்போ நான் நான் என்ன சொன்னாலும் அவர் கேட்பார், அவர் சொன்னால் என்ன கேட்பாரு, ஓகே டார்லிங் போகலாமா, ஓகே வேணாமா, அந்த மாதிரி ஒரு ரிலேஷன். டார்லிங் ரொம்ப உங்களை பற்றி புகழ எனக்கு வார்த்தை இல்லை, ஆ வரவே இல்லை. நானும் அது எதாவது யோசிக்கிறதா புகழலாமான்ட்டு வரல. ஏ யாருப்பா இங்கே சீட்டெலாம் வச்சுக்கிட்டு நிறைய பேர் எழுதிலாம் வச்சுருக்காங்க. ஓகே, அதுதான் எனக்கு வரல டார்லிங், புகழ்ந்து பேசுறது தெரில சத்தியமாக. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நம்ம ரொம்ப புகழ்ந்துலாம் பேச முடியல, என்னடா மச்சான் என்னடா அந்த மாதிரி மூடு தான். But always I love you darling, whatever. ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேரும் பேசியிருப்போம், டார்லிங் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியாக ஒரு படம் பண்ணலான்ட்டு. ஆனால் வந்துட்டு கடைசியாக இப்படி அமைஞ்சிச்சு, தனித்தனி படமாக அமைஞ்சிச்சு, சேர்ந்து பண்ணல. ஆனால் சீக்கிரத்தில் நம்ம டார்லிங் சேர்ந்து பண்ணுறோம் darling, and always I love you so much darling. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், அவ்வளோதான். ஓகே, அதுக்கப்புறம் தேவ், மியூசிக் டைரக்டர் தேவ் சூப்பராக கலக்கியிருக்கான் சாங்கு, சான்ஸே இல்லை. நான் எதிர்பார்க்கவே இல்லை ஃபஸ்ட்டு. ஏய் என்னடா இவன் என்ன பிரிட்டோ சொல்லப்போ நான் சூப்பராக பண்ணணும், மியூசிக்கு சூப்பராக பண்ணணும், அப்படியாடா சரி ஓகே. அந்த நம்மளுக்கு சாங்ஸ் நிறைய கேட்டு கேட்டு நம்மளுக்கு அந்த ஒரு சின்ன ஒரு சென்ஸ் தெரியும், ஓகே இது ஒர்க் அவுட் ஆகுமா ஒர்க் அவுட் ஆகாதான்ட்டு. அப்போ அந்த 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 ஹுக் லைனு பண்ணுறப்ப எனக்கு ரொம்ப கேட்ச் ஆச்சு, பிரிட்டோ செம்ம ஹிட், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹிட் ஆகிடுண்டான்ட்டு. கரெக்டாக அதே மாதிரி இப்போது ட்ரெண்டிங்கில் சூப்பராக போயின்னு இருக்கு. அதனால் ரொம்ப ஹாப்பி ஆல்வேஸ். அதுவும் மற்ற சாங்லாம் பார்த்தோம் சூப்பராக பண்ணியிருக்கு, சான்ஸே இல்லை. ஐயோ பாரதிராஜா சார்லாம் வந்து அப்படியே உட்காந்து லைட்டாக உள்ளுக்குள்ளே அழ வந்துச்சு, வெளில அந்த மீடியா கண்டுபிடிச்சாங்க சூப்பராக always. And choreographer Abu Charles, ஏ அவெல்லாம் வந்து உட்காராடி என்னடா, அவனுங்க ரெண்டு பேரும் சூப்பராக பண்ணிட்டாங்க ரெண்டு பேருமே. ஒன் டே தான் பாவம், அவங்களுக்கு டைமே இல்லை அவங்களுக்கு. அரிபரியாக இங்கேருந்து அங்கே இங்கேருந்து அங்கேருந்து ஒரு ஒன் டேயில் சாங் முடியுது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். அது வந்துட்டு சூப்பராக கலக்கிட்டாங்க. சூப்பர் அபு சார்லஸ், இன்னும் நீங்கள் நிறைய சாங் கொரியோகிராஃப் பண்ணணும், மனசார வாழ்த்துறேன். அண்டு மார்ச் செவன்த் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது, ப்ளீஸ் எல்லோரும் வந்து பாருங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ஓகே. ஆ ஐயோ ஐரா பார்த்துட்டேன், உன் கண்ணிலே தெரிஞ்சிச்சு என்ன என்ன சொல்லிட்டு. ஐரா ஓகே, அவங்க தான் வந்துட்டு என்னோடய கதையில் வந்து ஹீரோயின் சொன்னாங்க ஃபஸ்ட்டு. அது உண்மை தான். அது ஃபஸ்ட்டு மாஸ்டர் நீங்கள் என்ன ஃபேமஸ் ஆகுன்னு கேட்டாங்க. அந்த பெசன்ட் நகரில் ஷூட் பண்ணுறப்ப தான் வந்துட்டு ஆட்டோவில் உட்காந்து ரெண்டு மூணு பேர் நைட்டில் போ போகிறப்போ சாண்டி மாஸ்டர் ஃபோட்டோலாம் எடுத்திருக்கேன். என்ன இவரு இவங்க லுக்கே ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது, யார் இவன் இவங்க வீட்டில் வந்து ஃபோட்டோ எடுத்துன்னு இருக்காங்கன்ட்டு. அப்போ தான் கூச்சப்படாமல் கேட்டாங்க, நீங்கள் ஃபேமஸ் ஆன்ட்டு. கொஞ்சம் அப்படின்ற ஓ ஓரக்க ஓரளவுக்கு ஓகேம்மான்னு. ஓ அப்படின்ட்டு உடனே இவங்க சர்ச்லாம் பண்ணி பார்த்தாங்க. அப்போ வீடியோலாம் டான்ஸ் வீடியோலாம், oh master you are so ஃபேமஸ்ன்னு.
பட் செம்ம ஆர்டிஸ்ட், சூப்பராக நடிச்சிருக்காங்க அவங்க. ஆக்சுவலாக அவங்க தமிழ் அந்த டைமில் வந்து அவங்களுக்கு தெரியல, லேர்னிங் ஃபஸ்ட்டாக தான் தமிழில் எழுதி எழுதி பிரிட்டோ சொல்லி சூப்பராக பேசியிருக்காங்க ஃபுல்லாகவே. சூப்பராயிரா, வாழ்த்துக்கள். இன்னும் நீங்கள் நிறைய படம் ஹீரோயினாக பெரிய பெரிய படம் பண்ணணும்னு மனசார வாழ்த்துறேன். அதுக்கப்புறம் மற்ற டெக்னீஷியன், கேமராமேன் அர்ஜுன் சூப்பராக கலக்கியிருக்கார் அவரும். ஆல் ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரும் இன்னும் நீங்கள் நிறைய படம் பண்ணணும், பெரிய பெரிய படம்னு மனசார வாழ்த்துறேன். உங்கள் கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆமாம், அந்த ட்விஸ்ட்டு தான் ஹைலைட்டு. அந்த குழந்தையே நான் தான் சொன்னீங்க பார்த்தீங்களா, அதுதான் ஹைலைட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு அது வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லை, ஓ யார் அந்த பொண்ணு, யார் அந்த பொண்ணு, யார். ஆனால் உங்களுக்கும் தெரியல தானே? ஃபஸ்ட்டு அந்த பொண்ணு சின்ன பொண்ணு சொல்கிறப்ப கண்டுபிடிச்சிருப்பீங்க, நீ தானே மாதிரின்ட்டு, கரெக்டா? ஆனால் நீங்களும் ரொம்ப சீரியஸாக அப்படியே ரொம்ப மூஞ்சி, நானும் அங்கே சொல்ல பாடுறா, இவங்களும் வந்து அவங்களுக்கும் தெரியும் இந்த பொண்ணு தான் அந்த பொண்ணுன்ட்டு. ஆனால் எவ்வளோ சீரியஸாக கதை கேட்குற மாதிரி அவங்களும் அப்படியே சி ஆமாம், ஓ ரியாக்ஷன் வேறு ஊற்றுறாங்க, ஏ இவங்களான்ட்டு. பா சூப்பர். ஆனால் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. அண்ட் thank you. இதே மாதிரி ஹாப்பியாக எப்பவுமே இருங்க, ஜாலியாக இருங்க. ஒரே வாழ்க்கை, ஒரே லைஃப், என்ஜாய் பண்ணிட்டு போயிடுங்க, அவ்வளோதான். Okay, thank you, thank you, thank you so much.